பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் மறைவிற்கு திரைத்துறையினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஏவிஎம் நிறுவனத்தின் உரிமையாளரும் தயாரிப்பாளருமான ஏவிஎம் சரவணன் சிறிது காலமாக வயது மூப்பினால் ஏற்படும் உடல்நல பிரச்சினைக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஏவிஎம் சரவணன் காலமானார். அவரது உடல் ஏவிஎம் ஸ்டுடியோவில் உள்ள மூன்றாவது தளத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஏவிஎம் சரவணனின் உடலிற்கு திரைத்துறையினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி, புதுச்சேரி அரசின் சிகரம் விருதை ஏவிஎம் சரவணன் பெற்றுள்ளார். ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு பின்னர் அவருடைய மகனான ஏவிஎம் சரவணன் அந்த நிறுவனத்தை நிர்வகித்து வந்தார். நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி, வேட்டைக்காரன், மின்சார கனவு, அயன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை ஏவிஎம் சரவணன் தயாரித்துள்ளார். ஏவிஎம் சரவணனின் உயிரிழப்பு திரைப்படத்துறையினரையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அனைத்து தலைமுறைகளிலும் பிரம்மாண்ட திரைப்படங்களை எடுத்த நிறுவனம் ஏவிஎம் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். ஏவிஎம் சரவணன் ஒரு அற்புதமான மனிதர் என கூறிய அவர் அவரது நிறுவனத்தில் ஒன்பது திரைப்படங்களில் நடித்ததாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர் இரண்டாயிரத்தி இருபதுகளிலும் பிரம்மாண்டமாக படம் எடுக்க வேண்டும் என ஏவிஎம் சரவணன் நினைத்ததாக நினைவு கூர்ந்தார்.
ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டே வந்து சரவணன் சார் அவர்கள். எப்பவும் வெளில ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசிச்சவர். ஒரு பத்து நிமிஷம் பேசினா பத்து தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து ஞாபகப்படுத்திக்கிறாரு. என் மேலே ரொம்ப அன்பு, என்னுடைய நல்ல விரும்பி, என்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் என்ன எனக்கு துணையாக நின்னவர். ஏவிஎம்ல வந்து ஒரு ஒன்பது படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்பது படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவணன் சார்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. வந்து எயிட்டிஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செலவு எடுத்த படம் எயிட்டிஸில். டுவெண்ட்டீஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த
தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த திரைப்படங்கள் ஏவிஎம் தயாரிப்பில்தான் வந்துள்ளதென மறைந்த ஏவிஎம் சரவணனின் உடலிற்கு அஞ்சலி செலுத்திய பிறகு நடிகர் சிவகுமார் புகழாரம் சூட்டினார். தனது வாழ்க்கையை மாற்றியமைத்தவர் ஏவிஎம் சரவணன் என கூறிய அவர், எழுபத்து மூன்று வருடங்களில் நூற்று எழுபத்தைந்து திரைப்படங்களை ஏவிஎம் நிறுவனம் எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
ரொம்ப தமிழ்நாட்டுடைய ஹிட்டான படங்கள் படம் ரஜினி கமல் படம் எல்லாமே இவங்க தான் பண்ணிருக்காங்க. கடைசி சிவாஜி படம் பண்ணிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இனிமேல் தொடர்ந்து படம் பண்ண முடியாதுன்னு அப்படியே அந்த படம் எடுக்கிறத குறைச்சிட்டாரு. பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவர் பேசிட்டு இருந்தார். மூத்தா கிளம்பிட்டார். அதாவது கடைசி காலத்துல இந்த பாய் போட்டு படுத்து நோய் வந்து இப்படி இருக்கு, பல நாட்கள் இருக்க முடியுதா அப்படின்னு துன்பப்பட்டு போகக்கூடாது. அவர் எண்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்காரு, நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாரு. ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக அவர் உருவாகி அவர் மகன் குகனை உருவாக்கினார். பேத்திகளும் சீரியல் பண்ணிட்டார். இந்த துறை சம்பந்தப்பட்ட முழுசா வாழ்ந்த மனிதர். அந்த மனிதன் கிளம்பி போயிட்டார். ஆத்மா சாந்தி.
தனிப்பட்ட முறையில் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொண்டவர் ஏவிஎம் சரவணன் என இயக்குநர் பாக்யராஜ் தெரிவித்துள்ளார். அவரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் கூறினார்.
நான் பார்த்த வரைக்கும் பொறுமையின் சின்னம் அப்படின்னு சொன்னோம்னா அது சரவணன் சார் முக்கியமான ஆளாக சொல்லணும். சத்தம் போட்டு சிரித்து கூட நான் வந்து பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற அளவுக்கு பவித்திரமாக சினிமா தொழிலில் வந்து அவர் ரொம்ப நேசிச்சு வந்தவர். ஸோ எல்லாத்துக்கும் வர்றது சரவணன் சாருக்கு வந்திருக்கு. சினிமா இருக்கிற வரைக்கும் சினிமா சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே இன்றைக்கும் தினம் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இவங்களை வந்து உதாரணம் சொல்லி முன்னுதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ சரவணன் சார் குடும்பத்தாருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஏவிஎம் தயாரிப்பில் அன்பேவா திரைப்படம் மிகப்பெரிய உச்சத்தை எட்டியதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். ஏவிஎம் சரவணன் எனக்கு நெருங்கிய நண்பர் என கூறிய அவர், அரசியல் பற்றி தாங்கள் பேசியது இல்லை என குறிப்பிட்டார்.
கலை உலகிலே இப்பொழுது நம்மையெல்லாம் விட்டு, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்துவிட்ட சகோதரர் ஏவிஎம் சரவணன் அவர்களை நான் மிகுந்த நட்போடு பழகியிருக்கிறேன். கலை உலகிலே நான் நேசித்து பழகிய ஒரு சில நண்பர்களில் ஏவிஎம் சரவணன் அவர்களும் ஒருவராவார். ஒரு நாளும் நான் அவரிடம் அரசியல் பேசியதில்லை, அவரும் என்னிடம் அரசியல் பேசியதில்லை. அவருடைய திரைப்பட, அவருடைய ஏவிஎம் தயாரிப்புடைய படங்களை பற்றி பேசுவேன்.
ஏவிஎம் சரவணனின் இழப்பு தாங்க முடியாதது என ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் தெரிவித்துள்ளார். ஏவிஎம் ஸ்டுடியோ என்னுடைய சொந்த வீடு போன்றது என கூறிய அவர், ஏவிஎம் சரவணன் என்னை அழைத்து குறும்படம் இயக்க கூறியதை என்னால் மறக்க முடியாது என தெரிவித்தார்.
பத்து வருஷமாக இங்கே தான் செட்டு போட்டு நான் பல விளம்பர படங்கள், திரைப்படங்கள் இங்கே தான் எடுத்திருக்கேன். இந்த என் வீடு தான் அது. காத்தால எட்டு மணிக்கு வந்தால் ராத்திரி ஒம்பது மணிக்கு தான் போவேன். சரவணன் சார் என்னை கூப்பிட்டு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ண சொன்னார் பண்ண சொன்னார் பெண் குழந்தைகள் பற்றி முக்கியத்துவம். அந்த நாள் எனக்கு மறக்க முடியாத நாள். May his soul rest in peace. Thank you.
A V M Saravanan ஒரு சின்சியரான மனிதர் என நடிகர் மோகன் தெரிவித்துள்ளார். ஏவிஎம் நிறுவனத்தில் பணிபுரிந்ததை பாக்கியமாக கருதுவதாக கூறிய அவர், ஏவிஎம் சரவணன் மிக எளிமையானவர் எனவும் புகழாரம் சூட்டினார்.
Legendary film maker Saravanan sir, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பேனர் ஏவிஎம். சென்னைக்கு ஒருத்தர் வர ஒவ்வொருத்தரும் பார்க்காத லோகமே இல்லை அது. அந்த மாதிரி ஒரு பெரிய லோகம். எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணி, எவ்வளோ ஹம்பலாக ஒர்க் பண்ணி, எவ்வளோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாருங்கிறது கணக்கில் எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனியில் சரவணன் சார் நிர்வாகத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கும் வாய்ப்பு வந்ததுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், பாக்கியமாக நினைக்கிறேன். சரவணன் சார் பற்றி சொல்கிற அளவுக்கு நமக்கு அனுபவம் விட பெரிய பெரிய எம்ஜிஆர், சிவாஜி சார்லேருந்து எல்லாரும் வச்சு படம் பண்ண நிர்வாகம், அதில் சரவணன் சாருக்கு பெரிய பங்கு இருக்குது. அவ்வளோ சரளமாக பேசுவார், சிம்பிளாக இருப்பார். ஆனால் படம் எடுக்கிறதுல அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார். சொன்ன தேதியில் ஆரம்பிப்பார், சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணுவார். அதான் இந்த ஏவிஎம் பேனருக்கு இருந்த மிகப்பெரிய பேரும், அதை அப்படியே காப்பாற்றிட்டு வந்தார்.
அவரோட நேற்று அவரோட பிறந்த நாள், எண்பத்தஞ்சாவது பிறந்த நாள். இது யாரும் எதிர்பார்க்காதது. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நானும் ஆண்டவன் கிட்ட பிரார்த்தனை பண்றேன். என்னோட ஆழ்ந்த இரங்கல் உங்க குடும்பத்துக்கு.
மிகச்சிறந்த பண்பாளர் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் ஏவிஎம் சரவணன் என இயக்குனர் வசந்த் தெரிவித்துள்ளார். ஏவிஎம் சரவணன் தயாரிப்பில் படம் இயக்கியது இல்லை என கூறிய அவர், தேசிய விருது வாங்கும் போதெல்லாம் தன்னை தொடர்பு கொண்டு பாராட்டுவார் என்பதையும் நினைவு கூர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி உடம்பு கொஞ்சம் முடியாமல் போகிற வரைக்கும் தொடர்ந்து அறுபத்தாறு அறுபத்தஞ்சு வருஷம் மிகச்சிறந்த பண்பாளராக திரையுலகத்தில் கோலோச்சினவர், கோடம்பாக்கத்தில் கோலோச்சினவர் நம்ம மதிப்புக்குரிய திரு சரவணன் சார் அவர்கள். அதாவது சிறந்த பண்பாளர், பண்புனா என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர். அதாவது வந்து நான் டைரக்டாக ஏவிஎம்ல படங்கள் டைரக்ட் பண்ணதில்லை, ஒரு தடவை பண்ணுற மாதிரி பேசி பண்ணலை. ஆனாலும் என்னோட ஒரு ஒரு படத்துக்கும் நான் மூணு தடவை நாலு தடவை நேஷ்னல் அவார்டு வாங்கும் போதும் ஒரு ஒரு நேஷ்னல் அவார்டுக்கும் ஒரே ஒரு கடிதம் தான் வரும், அது ஏவிஎம் சரவணன் சார் தான் வரும். அவ்வளவு தூரத்துக்கு இண்டஸ்ட்ரியில நேரடியாக தொடர்பு இருக்கோ இல்லையோ அவங்கள வந்து பாராட்டுறதும் உற்சாகப்படுத்துறதும் பல தடவை என்னுடைய படங்களை பார்த்துட்டு அவர் வந்து டிவியில பார்த்துட்டுலாம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அதாவது நான் அதை மாதிரி அவர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பண்பாளர்.
ஏவிஎம் சரவணன் மிக அற்புதமான மனிதர் என இயக்குனர் வாசு தெரிவித்தார். அவரது மரணம் குறித்து என்ன சொல்வதென்றே தெரியவில்லை என கூறிய இயக்குனர் வாசு சரவணனின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த ஆறுதலை தெரிவித்துக் கொண்டார்.
இந்த சினிமாவில் வந்து ஒரு ஐகான் அப்படின்னு சொல்லணும்னா அது அவரை சொல்லலாம். எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ தொழில்நுட்ப கலைஞர்கள், எத்தனையோ பேருக்கு வேலை கொடுத்து எல்லாருக்கும் ஒரு முதலாளியா இருக்கக்கூடிய மிகச்சிறந்த முதலாளி. நானும் அவருடைய படத்தை இயக்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் பொழுது நான் அவரை பார்த்துருக்கிறேன், அவரோட பேசியிருக்கிறேன், அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். அதாவது டிசிப்ளின்னா என்ன அப்படின்றத.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.